Cape Comorin Mediaவின் kanyakumari தின கொண்டாட்டம் மற்றும் digital tamizhan viruthugal 2025. Title sponsored by
கலைநயமிக்க விலை நியமிக்க தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை வாங்கிட வாருங்கள். AV Gold and Diamonds, Monday Market, Colachel Road, opposite Monday Market Bus Stand, branches Trivandrum, Thrissur, Madurai. Call 85909 46916.
Associate sponsors Grace Hospital, Tracks Architecture, Nanjil Matrimony. Supporting sponsors Sell Widely, Masa IAS Academy, Joby's Makeup Academy, Bethesda Hospital, Volumetric Fusion Architect, The Mentors Clinic. Venue partner RPA Central School, Accommodation partner DR Homestay Thuckalay, Event partner Picnic Events, Food partner Bells and Brides Event, Photographic partner Abhi Wedding Stories.
அடுத்ததாக பண்பாட்டு தமிழர் விருது.
பண்பாட்டு தமிழர் விருது AI. நாம் மறந்து போன நம் தமிழரின் பண்பாட்டை மீட்டெடுத்து முன்னோர்களின் பாதையில் பயணித்து நம்முடைய பெருமையை எடுத்துரைப்பதாகும். ஆம், அது கதையின் வடிவில் காட்சியில் பிறந்து காண்போரின் இதயத்தில் தமிழரின் அடையாளத்தை விதைக்கிறது. அது வாழ்வியல், கலை, அறிவு, தொழில், நெறி ஆகியவற்றின் அடிப்படையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் பதிவு செய்யப்படுகிறது. சரித்திர வரலாற்றின் ஒவ்வொரு பதிவிலும் ஓர் காட்சியை புகுத்தி கேட்கும் தருணத்தில் நம் முந்தைய தலைமுறையினரின் அறிவு, ஆற்றல், பண்பு, பாசம், இலக்கியம், இயற்கையோடு இணைந்த பிணைப்பை உள்ளடக்கிய நாகரீகத்தின் அடையாளத்தை AI தொழில்நுட்பம் மூலம் டிஜிட்டல் முறையில் உலகிற்கு விதைக்கும் கடலூர் தமிழரான பழமை புதிர் திரு விஜய் ஆர் அவர்களுக்கு 2025ற்கான டிஜிட்டல் தமிழனின் AI பண்பாட்டு தமிழர் விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது cape comorin media.
Digital தமிழா வா, தமிழை டிஜிட்டல் யுகத்தில் தா, மரபுகள் பாடிக்கொண்டே வா, விருதுகள் வாங்கி செல்ல வாங்கி செல்ல.
Cape Comorin Media,
CCM,
Cape Comorin Media,
CCM.
Thiru Vijay அவர்களுக்கு விருது வழங்க Grace Hospital owner Doctor John அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
It's time to give it back to mommy.
Hey, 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 hey.
நன்றி சார். ஓ, விஜய் அவர்கள் இல்லையா? உங்க குரலுக்கு நாங்கெல்லாம் ஃபேன்.
நன்றி, ரொம்ப நன்றி.
ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி ரொம்ப அழகான முறையில் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கீங்க. அதுவும் நம்ம தமிழ் பாரம்பரியம் எல்லாத்த பற்றியும் வீடியோஸ் போடுறீங்க, கரெக்டா?
ம்.
இந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க.
பொதுவாகவே நம்ம சின்ன வயசுலேருந்து எது ஒன்று கதையாக சொன்னால் உருவாக்கம் பண்ணுறது நம்மளோட சிந்தனை. ஆனால் அதே வளர வளர நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டோம். ஏன்னா திரை கவர்ச்சி, திரை, அது அப்புறம் சமூக வலைத்தளங்கள், இது மூலயமா நம்மளுடைய உளவியல் மாறிடுச்சு. அப்போ தமிழனுடைய வரலாறை நம்ம வாய் வழியாக சொன்ன ஒரே வார்த்தையை பூமருன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதான் உண்மை, பூமருன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ அதை காட்சிப்படுத்தும் போது மட்டும்தான் இது என்னன்னு ஒரு செகண்ட் நிறுத்தி நம்மளை கவனிக்க பார்ப்பாங்க. அப்படி தமிழனுடைய பண்பாடு, வாழ்வியல், வரலாறு, வழக்கியல் ஒட்டுமொத்தத்தையும் சொல்லணும்னு முயற்சி பண்ண ஒரு விதம் தான் இந்த செயற்கை நுண்ணறிவு மூலயமா பண்ணணுன்ட்டு நினச்சது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. உங்களுக்கு இதுக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு யாராவது இருக்காங்களா, இல்லை நீங்க தமிழ் மீது கொண்ட ஆர்வத்தினால இதை பண்றீங்களா?
நான் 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 மட்டும்தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் தமிழ்.
பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமே இதுக்கு. அவரோட வீடியோஸ் நீங்க பார்க்கலன்னா கண்டிப்பா போய் பார்க்கணும்.
தமிழ்
பழமை புதிர் அப்படிங்கிற ஒரு INSTAGRAM page ரொம்ப அழகான முறையில தமிழ் பண்பாட்டை வீடியோவா எடுத்து போட்டிருக்காரு. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த அவார்டு வாங்கினது எப்படி இருந்தது?
உண்மையாக சொல்லணும்னா அலாதியாக இருக்கு. அந்த மகிழ்ச்சியை வந்து வார்த்தைகளில் சொல்ல முடியாமல் ஒரு அண்ட விரிவாக்கம் போல் இன்னும் என்னுடைய பயணம் இருந்துக்கிட்டு இருக்குன்ட்டு எனக்கு உணர வைக்கிது. நான் செய்ய வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. இது வரைக்கும் நான் செஞ்சதுக்கு ஆதரித்த தமிழ் உள்ளங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இதை தாண்டி நான் செய்ய போகிறதுக்கு ஒரு பேரோ 10 பேரோ ஆயிரமோ லட்சமோ கோடியோ அது முக்கியம் இல்லை. அடுத்த தலைமுறைக்கு காலங்காலமாக தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நவீன நாகரிகத்தைன்னு ஒன்று தேடி போனாலும் பண்பாடு வாழ்வியலை வந்து விடாமல் பிடிச்சிக்கிட்டு வந்த கூட்டத்தில் அதில் வந்த வழியில தான் இங்கே இருக்கிற விருதுகளுக்கு உரிதான எல்லாருமே அந்த வழியில தான் நானும் இங்கே வாங்கியிருக்கேன். அதுபோல் இனி வர தலைமுறைகளுக்கு நான் செய்கிற ஒவ்வொரு காணொலியும் இது வந்து ஒரு பண்பாட்டு வாழ்வில நம்ம வந்து நாகரிகம் அப்படின்ட்டு தேடி போனாலும் நம்மளுடைய வாழ்வியலை விட்டுறக்கூடாதுன்ட்டு எல்லாரும் தெளிவான ஒரு புரிதலோடு இருக்கணுன்றதுக்காக தான் என்னுடைய முழு முயற்சியாக நான் பார்க்குறேன். சின்னதாக நான் சொல்லணும் அப்படின்ட்டு நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, சொல், நம்மளுடைய சொல், தமிழில் இருக்கிற ஒவ்வொரு சொல், நம்ம வந்து எல்லாரும் இன்னைக்கு ஆங்கில சொற்கள் பயன்படுத்துறத ரொம்ப இலகுவாக்கிட்டோம். ஆனால் ஏன் அதுன்னு கேட்டால் அது ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, குறுகலாக இருக்குன்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனால் உண்மை அதுதானான்னு கேட்டால் கிடையாது. உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மொழிகளுக்குமே வேர் சொல்லா, அதாவது தாயா வந்து தமிழ் இருக்க ஒரே காரணம் ஏன்னா குறுகிய ஒரு சொல் கொண்ட ஒரே மொழி தமிழ் மொழி மட்டும்தான். அப்படி இருக்கிற அந்த குறுகிய மொழியை நான் பயன்படுத்தலை, காரணம் ஷார்ட் ஃபார்மில் இல்லை அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கிட்டு போயிட்டுருக்கோம். அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம நிறைய சொல்லிக்கிட்டு வரலாம். இன்னைக்கு நம்ம தொண்டைக்கு சொல்கிற ஓக்கல் அப்படின்ற ஒன்று வாக்குன்ற சொல்லுலேருந்து தான் மறுவச்சு. அதுபோல் பல சொற்கள் நம்ம சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்கலாம். ஒன்றே ஒன்று தான், தமிழ் வந்து வெளியிலேருந்து யாரும் வந்து காப்பாற்ற முடியாது. நம்ம பேசுகிற சொற்கள்லேயும் நம்ம பயன்படுத்துகிற அன்றாட வாழ்வியல்லையும் தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்துறீங்கன்றது மட்டும்தான் உங்களோட தமிழனாக பிறந்த ஒவ்வொருத்தருடைய பிறவி கடனாக நான் கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி இந்த வாய்ப்பளித்தமைக்கு. இந்த இடத்துல என்னை நிற்க வச்சு எனக்கு கல்வி அறிவு கொடுத்த என்னோட தாய்க்கும், என் தாயை பெற்ற என்னோட ஆயாவுக்கும், என்னுடைய மனைவிக்கும் மிக்க நன்றி. தமிழ் அன்னைக்கு சிரம் தாழ்ந்து, தமிழர்களுக்கு மனம் தாழ்ந்து என்னுடைய நன்றிகள். நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றி விஜய், அழகா பேசுனீங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க தமிழுக்காக பண்ணணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பாக நன்றி.
இவருக்கு பொன்னாடை போர்த்தி பெருமைப்படுத்த கேப் காம்ரின் மீடியாவை சார்ந்த திரு பிராங்க்லின் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
தமிழாவா தமிழை டிஜிட்டல் யுகத்தில் தா, மரபுகள் பாடிக்கொண்டே வா, விருதுகள் வாங்கி செல்ல.